Sindinga9 channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் சிவன் வழிபாடு எல்லாரும் நம்ம கேள்விப்படுறோம். சிவனை வழிபட்டால் துன்பம் வரும்னு சொல்கிறாங்களே, சிவனை வழிபட்டால் கஷ்டம் வரும்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா? கண்டிப்பாக கிடையாதுங்க. சிவனை வழிபட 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 மனசில் ஒரு அமைதி அப்படின்றது கிடைக்கும். ஆனால் அந்த அமைதி எப்போ வரும் அப்படின்னு சொன்னால், என்னோட சிவன் இருக்கிறாரு, என்னுடைய பிரச்சனைகளை அவர் பார்த்துப்பாரு, எனக்கு எது நடந்தாலும் அவர் இருக்கார் எனக்கு துணைக்கு அப்படின்னு நாம் முழுமையாக சிவனை சரணடையும் போது நமக்கு எந்த பிரச்சனைகளும் பெருசாக நம்மை பாதிக்காது. அதற்கான மனப்பக்குவத்தை சுவாமி நமக்கு கொடுத்துருவார். இது புரியாமல் நாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? நாம் சிவனை கும்பிடும்போது நமக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அந்த பிரச்சனையை எதிர்த்து நான் பார்த்துக்கிறேன், நான் செய்கிறேன் அப்படின்னு நாம் எதிர்த்து போராடும் பொழுது அது நமக்கு இன்னும் பெரிய பிரச்சனையாக அமைஞ்சிடுது. சிவனை கும்பிடுறேன், எனக்கு எல்லாமே அவர் பார்த்துக்க போகிறாரு, இதை விட வேற என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அந்த பிரச்சனையிலேருந்து விலகி இருந்தாலோ, இல்லை அந்த பிரச்சனையை இப்படி எதிர்கொண்டால் இது சரியாயிடும் அப்படின்ற தெளிவான வழி தெரிஞ்சு அதை நாம் சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணால் மட்டும்தான் நமக்கு தீர்வு அப்படின்றது கிடைக்கும். அதனால் சிவனை நாம் வழிபடுறோம் அப்படின்னா நமக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா அது அவர் தரக்கூடிய சோதனைகளாக கூட இருக்கலாம். நாம் சிவனை வழிபடுறோம், ஒருத்தர் சொல்வாங்க, இவரெல்லாம் வச்சு வழிபடக்கூடாது, இவருடைய பூஜை முறைகள்லாம் வேறு அப்படின்னு நமக்கு சொல்லும்பொழுது, இல்லை புதுசாக ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்றது வரும்பொழுது நாம் ஓ இதை கும்பிட்டதால தான் நமக்கு பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு அந்த வழிபாடை நாம் பாதியிலே நிறுத்திடுறோம். உண்மையான பக்தி நமக்குள் இருக்கும் பொழுது எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அது அத்தனையும் நம்மை பக்குவப்படுத்துவதற்காக அப்படிங்கிற ஒரு தெளிவு நமக்குள்ளே வந்துருச்சுன்னா, நாம் சிவன் மட்டும் கிடையாது, எந்த ஒரு வழிபாடாக இருந்தாலும் அதை தொடர்ந்து செய்யறதுக்கு நம்மை பக்குவப்படுத்தி கொள்வோம். இதுதான் உண்மை. நாம் ஒரு பூஜையை செய்யும் போதே இதை எவ்வளவு தடைகள் வந்தாலும் என்னால் தொடர்ந்து செய்ய முடியும் அப்படிங்கிற மனப்பக்குவம் இருந்தால் மட்டும்தான் நாம் அதை தொடரணும். அது இல்லாத பட்சத்தில் ஒரு 4 நாள் செஞ்சுட்டு ஒரு 6வது நாள் 7வது நாள் யாராவது ஏதாவது சொல்கிறாங்க அப்படின்றத மனசில் பதிய வச்சுட்டு அந்த பூஜையை நாம் தொடராமல் விடும்பொழுது அங்கே நமக்குள்ளே இருக்கக்கூடிய உண்மையான பக்தி அப்படின்றது கேள்விக்குறியாக மாறுது இல்லையா? அதனால தான் எந்த பூஜையாக இருந்தாலும் அதை முறைப்படி செய்கிறதுக்கு, அதை வழி நடத்துறதுக்கு நம்ம பெரியவர்கள் நமக்கு கூட இருக்காங்க, இல்லை எனக்கே அந்த பக்குவம் இருக்குது அப்படின்னா அந்த பூஜையை நம்ம தொடர்ந்து செய்யலாம். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு கலியுகத்தில் நாம் இந்த பிறவி இல்லாத ஒரு நிலையை அடையணும் அப்படின்னு சொன்னால் நாம் சரணடைய வேண்டிய ஒரே கடவுள் யாருன்னா சிவபெருமான் மட்டும்தான். நீங்கள் எந்த கோயிலுக்கு வேணால் போங்க, அத்தனை கடவுளும் அவனுக்குள் அடக்கம். அதனால் எல்லா கடவுளும் ஒரே சிவம் தான் என்னை பொறுத்த வரைக்கும். அதனால் சிவனை கும்பிடலாமா, பெருமாளை கும்பிடலாமா, நீங்கள் யாரை வேணாலும் கும்பிடுங்க. ஆனால் ஆத்மார்த்தமான பக்தியோடு கும்பிடுங்க, அதுதான் முக்கியம். சரிங்களா? இந்த பகுதி பயனுள்ள பகுதியாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதே போல் வேறு ஒரு புதிய பதிவோடு சந்திக்கும் வரை வணக்கம்.